வருஷத்தோட கடைசி நாளில் இருக்கும் நிறைய மெமரிஸோட. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப ரொம்ப thank you. 2025, இந்த 2025இல் மீண்டும் எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கீங்க யூடியூப் மூலமாக. அதுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks, குறிப்பாக விக்கா ஃபேன்ஸ்க்கு. ஏன்னா என்னால் வேறு குழந்தைய வச்சுட்டு வேறு எந்த சீரியலும் பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. லேட்டாக நைட் தான் பார்த்துட்டு இருப்பேன். பட் உங்களுடைய சப்போர்ட் என்னால் முடியும் ஏதோ ஒரு விஷயம் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கு. மற்ற ஃபேன்ஸ்லாம் என்னை திட்டிகிட்டு இருந்தாலும் என்ன பண்ண முடியல. விக்கா ஃபேன்ஸோட இந்த அன்பு வந்து சரி மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. அப்புறம் குழந்தையை வளர்த்தும் போது அப்படின்ட்டு. ஓகே, விஷயத்துக்கு வரலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், விஜய் சாரி கேட்குற லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்களே கொஞ்சம் அப்படின்னு இருந்தாலும் வாழ்க்கையில் நம்ம சாரி கேட்காமலாம் வாழ முடியாது. கரெக்டு தானே? எல்லாமே வாழ்க்கையில் வேணுங்க. அதாவது சொல்கிறோன்னா எல்லா சுவைகளும் சுவைச்சு தான் ஆகணும். இனிப்பும் கசப்பும் அது மாதிரி எல்லாமே வாழ்க்கையில் இருக்கணும். ஒரேடியாக ஸ்வீட்டாகவே போயிட்டு இருந்ததுன்னா என்னங்க ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இல்லைன்னு இருக்கும். எங்களுக்கு கதையில் வில்லன் வேணும். அது நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாகவே நினச்சிட்டு இருக்கோம். இல்லை வில்லன் வேணுங்கிறத கேட்குற அளவுக்கு ஆகிடுச்சு பாருங்க நம்ம நிலமை அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கிருஷ்ணாவை ரொம்ப நல்லவராக காமிச்சிட்ருக்கீங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இன்னைக்கு விஜய் சாரி சொல்லும்போது விஜயோட ஃபேனாக அவங்களுக்கெல்லாம் வருத்தம் இருக்கும். பட் கதையில் நம்ம அதான் சொல்கிறேன், வாழ்க்கையில் நீங்கள் சாரியே சொல்லாமல் வாழ முடியாது. கரெக்டு தானே? மன்னிப்பும் வேணுங்க வாழ்க்கையில். ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டு தான். ஸோ இதில் கொஞ்சம் டிலே பண்ணி குட்டி பாப்பா இன்றைக்கி உண்மையை சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் விக்கா வருத்தப்பட்டாங்க அப்படின்ட்டு இருக்கு. இன்றைக்கி சீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரியே அதாவது நல்லா இருந்துச்சு மீன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலைன்னா இந்த நிறைய பேர் சொல்கிறாங்க இவங்கள நதி ஃபேமிலி 2.0 அவங்க வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அவங்க இல்லைன்னா கதையோட அடுத்த நகர்வுகள் இல்லைல்ல. இப்போ இங்கேருந்து தொழிலில் இன்னும் 6 மாதம் அந்த பிஸ்னஸை சரி பண்ணணும். இந்த மாதிரியான அடுத்தடுத்த கதையை கேட்கும்போது அப்பாடான்னு ஒரு சந்தோஷம் வருதா இல்லையா? அதுதான் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான பாயிண்ட்டு. அந்த ஒரு பாயிண்ட்டை தான் நான் மீண்டும் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ ரொம்ப கதை இருக்குது. இவங்க உள்ளே வரும்போது தான் கதை நிறையா வருது. ஓகேவா? இந்த பக்கம் குழந்தை பிரசவம், பேர் வைக்கிறது, ஃபோட்டோஷூட், ஓகே, அது ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அதே மாதிரி வளைகாப்பு, இந்த மாதிரி பேரலாக 1 வீக் தாங்க கதை இருக்குது. அடுத்து ஒரு மாதத்துக்கு அடுத்து 3 வீக் கதை வேணும் இல்லையா? அப்போ இவங்க எல்லாரும் வச்சு தான் உருட்டி கொண்டு வந்தாகணும். ஸோ அதனால் எப்போதுமே கிளை கதைகள் அப்படிங்கிறது ஒரு சீரியலில் வந்து தான் ஆகணும். அதுலேயும் ஒரு 700-800 எபிசோட் தொடும்போது அந்த அந்த விஷயங்கள் நடந்து தான் ஆகணும். நம்ம கொண்டாடலாம். விக்காவுக்கு நமக்கான சீன்ஸ் கொடுப்பாங்களே. ஒரு பக்கம் பாட்டியை பார்க்கறதுக்கே வந்து சிந்து வச்சாலும் சிந்து விஜய் அண்ணா அப்படின்னு கூப்பிட்டாங்களே, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படின்னா இந்த ஐயனார் துணையை பொறுத்தவரையிலும் சோழன் வந்து ஒவ்வொரு இடங்களையும் கோவப்படுவார். சேரனை வந்து நீலா அண்ணான்னு கூப்பிடும்போது அதே மாதிரி இங்கே ஆடியன்ஸ் கோவப்பட்டிருப்பாங்க விஜய மாமான்னு கூப்பிட்டாங்க. ஏன்னா முறை அப்படி தான், கரெக்டு தானே? பட் ஆனால் அண்ணான்னு கூப்பிட்டாங்களே சிந்து, எங்களுக்கு அது போதும் சிந்து, நீ பண்ணுமா அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப ஹைலைட்டடான ஒரு பாயிண்ட்டு. ஸோ சிந்து இங்கே பாட்டியை கவனிச்சிக்கிற மாதிரி ஒரு Track கொண்டு வந்திருக்காங்க. ஒரு தனிப்பட்ட நர்ஸ் வேணும் அப்படிங்கும்போது இங்கே பாட்டியை அவங்க கவனிச்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. எனக்கோட வெளியில் வேலைக்கு அது மாதிரி விடுவாங்களா என்னன்னு யோசிச்சு இப்படி ஒரு Track கொண்டு வந்திருக்காங்க. இது எப்பயுமே ஒரு Track கொண்டு வரும்போது அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஓகேவா? இதுக்கும் ஒரு காரணம் என்ன கொண்டு வராங்கன்னு தெரியலை. பட் ஆனாலும் சிந்து அண்ணான்னு கூப்பிட்டாங்களே, எங்களுக்கு அதுவே போதும்.
எப்பயுமே அதை பதிவு பண்ணி வச்சுக்கங்களாங்க. இனிமேல்லாம் நம்மளால் அப்படியே ஒரு சக்தி இல்லை இல்லை, அதனால் தாங்குற சக்தி இல்லை, நம்ம ரொம்ப கடந்து வந்துட்டோம் அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப ரொம்ப அழகான விக்கா சீன்ஸு, ரொம்ப அழகாக கேஷுவலாக அவங்களோட வாக்கிங்காக இருக்கட்டும், அப்புறம் ஒரு ஒரு இடங்கள்லையும் அவங்க புரிதலாக இருக்கட்டும், வந்து thank பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து செய்கிறாங்களா, இதுதாங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு பொண்ணும் நினைக்கிற விஷயம். கணவனும் மனைவியும் சேர்ந்து செய்யணும், அவ்வளோதாங்க எதிர்பார்ப்பாங்க எல்லா பொண்ணுங்களுமே. அந்த ஒரு விஷயத்த விஜய் செஞ்சுட்டே இருக்கார். விஜய் வந்து என்ன சொல்கிறதுனா ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன். இந்த சீரியலை பொறுத்தவரையிலும் அவர் வந்து ரொம்ப பெரிய பில்லர், ரொம்ப பெரிய பெரிய பில்லர். ஸோ ரொம்ப அழகான இந்த 2025 எம்என் நமக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கு. அஃப்கோர்ஸ் நிறைய விஷயங்கள் நம்ம ரொம்ப டீப்பாக சாப்பாடெல்லாம் எல்லாம் <laughs> பண்ணியிருக்கோம். நமக்கு பிடிச்சவங்கனால எல்லா விஷயங்களும் நடக்க தான் செய்யும். பட் ஆனால் அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you Vikka, MN fans and team எல்லாத்துக்குமே. 2025 எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஆக்குனதுக்கு. 2026 வாங்க பார்த்துக்கலாம் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து இல்லையா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள், இந்த வீடியோ வந்து ஒரு மெமரிஸோடு கலந்த ஒரு வீடியோவாகவே இருக்கட்டுமே. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.